வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது எனது அம்மப்பாவை பற்றி. அவர் இறந்தது 1991ஆம் ஆண்டு எனது 11வது வயதில். ஆனால் அந்த ஈழப்போர் ஆரம்பித்த காலம் 90ஆம் ஆண்டில் இருந்து அந்த ஒரு வருடம் எனது வாழ்க்கையில் எதெது அவசியமோ அவற்றையெல்லாம் எனக்கு சொல்லி தந்துவிட்டு சென்றுள்ளார். அவர் இறக்கும் போது அவருடைய வயது 80 வயது. அந்த 80 வயது வரையும் மிகவும் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்த ஒருவர். அவரே கிணற்றுல தண்ணீர் அள்ளி தோட்டம் செய்து, அவர் ஒரு ஆசிரியர், ஆங்கில பாடங்கள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆகவே அந்த நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அந்த இறந்த போது வீட்டில் ஒரு வைத்தியசாலைக்கு செல்லும் வரையும் மிகவும் திட ஆரோக்கியத்துடன் வாழ்ந்த ஒருவர். அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை. அதாவது எல்லாமே டைம் டேபிளின் படி அவர் வாழ்ந்த வாழ்க்கை. காலையில் எழுந்தவுடன் முழங்கால் படியிட்டு படைத்த ஆண்டவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு தான் அவர் தனது நாளை ஆரம்பிப்பார். தண்ணீர் நிறைய குடிப்பார். காலை 8 மணிக்கு காலை ஆகாரம், 12:30க்கு மதிய ஆகாரம், இரவு 7:30க்கு இரவு ஆகாரம் என்று சொல்லி அந்த நேர அட்டவணையை பின்பற்றிய ஒருவர். சாப்பிட்ட பிறகு நடக்கும் வழக்கம் கொண்டவர். பழங்கள், மரக்கறிகள் என்று சொல்லி எல்லா நிறை உணவை தனது உணவுல கொண்டிருந்தவர். ஆகவே அவர் அந்த ஆரோக்கியமாக வாழ்வதற்கு காரணமாக அமைந்தது அவர் மிகவுமே ஒரு திட உணவு பழக்க வழக்கங்களும் உடற்பயிற்சியும் அவர் மேற்கொண்டதால, மற்றது உள்ளி, சுட்ட உள்ளி சாப்பிடுவது, இவ்வாறு தமிழ் மருத்துவ பாரம்பரியத்தை அவர் கடைப்பிடித்தவராக இருந்தார். அம்மப்பா அவர் ஒரு மீனவ தந்தைக்கு மகனாக பிறந்தவர். யாழ்ப்பாண கல்லூரியில் அவர் தனது பாடசாலை கல்வியை பயின்று பின்னர் அவர் இங்கிலாந்துக்கு சென்று பட்டப்படிப்பு பெற்று வந்தவர்.
இங்கிலாந்தில் படிக்கும் போது அவர் வந்து கோட் சூட் அணிந்திருந்தாலும் மீண்டும் தாய் நாட்டுக்கு வந்த பிறகு கிராமத்தில் வந்து வேட்டி நேஷனலாகத்தான் இருந்தவர். உண்மையிலேயே வந்து நான் ஒரு நாளும் அவருடைய இங்கிலாந்து படங்களை வந்து கோட் சூட்டடோடு பார்த்திருக்கிறேன். ஆனால் வந்து அவர் எப்பவுமே வந்து எங்கள் முன்னிலையில் வந்து ஒரு காந்தியின் வழியில் தோன்றியவராக அந்த வழக்க முறை சுதேச முறையில் வாழ்க்கையை வாழ்ந்தவராக காணப்பட்டவர். ஆங்கிலம் மிகவும் புலமை பெற்றவர். ஆனால் சுத்த தமிழ், தூய தமிழில் பேசியவர். ஆங்கிலத்தை பயன்படுத்த வேண்டிய வேளையில் மாத்திரம் பயன்படுத்திய ஒருவர். ஆகவே இவையெல்லாம் நான் எனது வாழ்க்கையை நான் கடைப்பிடிக்க காரணமாக இருக்கிற ஒரு தமிழரோடு ஆங்கிலம் பேசுவதென்பது அவசியமற்ற விடயம். ஆனால் ஆங்கிலம் கதைக்க வேண்டிய சூழலில் ஆங்கிலத்தை நாங்கள் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம் என்பதும், அந்த நாட்டில் எங்கு போகின்றோமோ அந்த நாட்டில் அந்த நாட்டுக்கேற்ற மாதிரி வாழ வேண்டும். அதே நேரம் நாங்கள் தாய் நாட்டுக்கு திரும்பும் போது தாய்நாட்டு வழியில் வாழ வேண்டும் என்பதும் வந்து நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. மற்றது வந்து அவர் வந்து ஒரு கொடை வள்ளல், வாரி வழங்கி வலக்கையை கொடுப்பது இடைக்கைக்கு தெரியக்கூடாது என்ற அந்த பதத்திற்கேற்ப வாழ்ந்து எதையும் எதிர்பார்க்காது வழங்கியவர். அதே நேரம் வந்து அவர் அவ்வாறு வழங்கிய காரணத்தால் அவரை வந்து மிகவுமே வந்து செல்வ செழிப்பாக வாழ்ந்த ஒருவர். அவருடைய பிள்ளைகள், அவர் வந்து கல்வியை வந்து இலவசமாக யாவருக்கும் வழங்கினார். ஆகவே அதன் காரணமாக வந்து 3 தலைமுறையாக நாங்கள் செல்வத்திலும் செழிப்பாக இருக்கின்றோம். அதே நேரம் கல்வி அறிவிலும் வந்து நாங்கள் செழிப்பாக இருக்கின்றோம். அவருக்கு 12 பேர குழந்தைகள். அந்த 12 பேர குழந்தைகளில் 7 பேர் நாங்கள் வந்து மருத்துவராக இருக்கின்றோம். ஆகவே அதற்கெல்லாம் காரணம் வந்து அவர் செய்த தான தர்மங்கள், புண்ணியங்கள் தான். எதுவுமே வந்து நாங்கள் வந்து இவ்வாறு மேன்மையாக வாழ்வதற்கு வந்து எங்களை மாத்திரம், எங்களுடைய அறிவு, எங்களுடைய பெற்றோர் மாத்திரமில்லை, அம்மப்பாவின் அந்த புண்ணியங்கள் வந்து எங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாகத்தான் இருக்கின்றது. நான் 2000ஆம் ஆண்டில் முதன் முதலாக நாட்டை விட்டு வெளியேறி 20 வயதில் லண்டனுக்கு போகும்போது உண்மையிலே வந்து அம்மப்பா லண்டனில் படித்த போது அவர் கூறிய கதைகள் எல்லாமே வந்து அனுபவிக்கக்கூடியதாக இருந்தது. அவர் கூறினார், அப்போ அதாவது இரவில் வந்து அங்கே வந்து கோடை காலங்களில் சூரியன் வந்து லேட்டாகத்தான் மறையும், ஆகவே இரவில் இருந்து கிரிக்கெட் விளையாடுவார்கள் என்று. அங்கு போன பிறகுதான் எவ்வளவு லேட்டாக சூரியன் மறையும் என்றதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆகவே எதுவுமே புதுமையாக இருக்கவில்லை. ஏனென்றால் அவர் அங்கு வாழ்ந்து அந்த வாழ்க்கை கதைகளை எல்லாம் கூறினபடியால் நான் அங்கு சென்ற போது எனக்கு மிகவும் இலகுவாக இருந்தது. அதே நேரம் அம்மப்பா வந்து மிகவுமே வந்து ஒரு விசுவாசம், அதாவது நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதனாக இருந்தவர் கடவுள் மீது. அவர் கூறிய கதைகளில் ஒன்று, எனது அம்மா வந்து 1950ஆம் ஆண்டு பிறந்தவர். அவர் பிறந்து ஒரு குறுகிய காலத்தில் அம்மப்பா மேற்படிப்புக்காக இங்கிலாந்து சென்ற போது அம்மம்மாவுக்கு அப்போது வந்து 7 குழந்தைகள். அம்மா சிறு கை குழந்தை ஆக இருந்தபோது அப்பொழுது வந்து அவருக்கு வந்து பணம் இருக்கவில்லை. ஆகவே அம்மம்மாவும் வந்து மிகவுமே வந்து கடவுளை நம்பிய ஒருவர். ஆகவே அவர் வந்து ஜபிக்கும் போது ஒரு காகம் வந்து ஒரு பொட்டலத்தை கொண்டு வந்து போட்டுவிட்டு போனது. அவ்வாறு போட்டதை திறந்து பார்க்கும்போது அதில் பணம் இருந்தது. மீண்டும் ஒரு முறை அவருக்கு பணம் இருக்கவில்லை. அந்த காலங்களில் எந்த ஒரு தொடர்பும் இருக்காத ஒரு காலம். ஆகவே அவ்வாறான அந்த வேளையில் வந்து அதாவது அம்மப்பாவோடு இங்கிலாந்தில் எனது அம்மம்மா வந்து அந்த 7 குழந்தைகளோடு ஜபித்து ஆண்டவரிடம் பண உதவி கேட்டுள்ளார். ஒரு முறை வந்து வீட்டு கதவை கேட்டை காலையில் திறக்கும் போது அதில் வந்து கொஞ்சம் சில்லறை காசு இருந்திருக்கு. அதில் போய் பால் வாங்கியுள்ளார். இந்த கதைகளை அம்மப்பா எனக்கு சொன்னார். ஆகவே நான் ரஷ்யா நாட்டுக்கு சென்ற போது இந்த அம்மப்பாவின் கதைகளை வந்து நான் அங்கு பகிர்ந்து கொண்டேன். அப்படியே பகிர்ந்து கொண்டிருக்கும் போது அங்கிருந்து ஒரு ரஷ்ய பெண்மணி, அவருக்கு மிகவும் ஒரு சரியான ஒரு பண கஷ்டத்தோடு இருந்தவர். இந்த கதைகளை கேட்டுவிட்டு பின்னர் சொன்னார், அது தனக்கு எவ்வளோ வாழ்க்கையில வந்து இந்த கதைகள் வந்து தனக்கு வந்து நம்பிக்கையை வளர்க்கவும் பணத்தை பெற அந்த நம்பிக்கையின் காரணமாக பணத்தை பெறவும் உதவியதாக சொன்னார். ஆகவே எங்களுடைய அம்மப்பா அம்மம்மா ஒரு நாளும் ரஷ்யாவுக்கு பயணிக்கவில்லை. ஆனால் வந்து நாங்கள் அவருடைய கதைகளை எடுத்து சென்ற காரணத்தினால அம்மப்பா அம்மம்மாவின் அந்த பயனை அந்த நாட்டில் உள்ளவர்களும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அது உண்மையிலேயே எனக்கு இன்று கூட ஆச்சரியமாகத்தான் இருக்கும். எவ்வாறு நாங்கள் வாழும் வாழ்க்கை, அந்த நல்ல வாழ்க்கையை நாங்கள் ஒரு ஒளியாக இந்த உலகத்துக்கு பரப்பலாம் என்பது நான் அன்று அறிந்து கொண்ட விடயம்.
அம்மப்பாவின் வீட்டு தோட்டம் வந்து ஒரு முக்கிய காரணம். இன்று வந்து நாங்கள் வந்து நவீனமயமாக்கப்பட்டு கிருமி நாசினி போட்ட உணவுகளை உண்டு எங்களையே நாங்கள் அழித்து கொண்டிருக்கும் போது அவர் வந்து தனக்கு தேவையான அத்தனை உணவு வகைகளையும் வந்து தனது வீட்டிலேயே பயிரிட்டு வீட்டிலேயே பெற்றுக்கொண்டார். அது வந்து ஒரு பெரிய ஒரு உந்துதல் எனது வாழ்க்கையில் வந்து அவரை போல நானும் வந்து நல்ல உணவை உண்ணோனும் என்பதற்கு அவர் ஒரு முன்னோடியாக எனக்கு காண்கின்றார். அவரை போன்ற ஒரு மகானோடு நான் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையின் மூலம் நான் பெற்றுக்கொண்ட கற்றுக்கொண்ட படிப்பனைகள், ஒரு நேர்மையாக வாழோனும், உண்மையாக வாழோனும், தன்னம்பிக்கையோடு வாழோனும், வெள்ளை மனது அவரிடம் இருந்த ஒன்றே ஒன்று அந்த வெள்ளை மனது. அந்த வெள்ளை மனதோடு நாங்கள் வாழும் போது நிச்சயம் வந்து வெற்றி எங்களுக்கு நிச்சயம். அதே நேரம் வந்து நாங்கள் மரணித்த பின்பும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை வந்து மற்றவர்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதை நாங்கள் மற்றவர்கள் எமக்கு பிறகு வருபவர்கள் அவற்றை பயன்படுத்தி அதன் மூலமாக நன்மை அடைந்து அதனை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே தான் நான் எனது அம்மப்பாவை பற்றி பேசுவதற்கு காரணம், நான் சந்தித்த ஒரு பெரிய மனிதன், அதாவது பெரிய மனிதன் என்று கூறுவதற்கு அவருடைய பண செல்வாக்கோ அறிவோ காரணம் இல்லை. அவர் வந்து வாழ்ந்த வாழ்க்கை, ஏழைகளை நேசித்த விதம், நேர்மையாக வாழ்ந்த விதம், இவற்றின் காரணமாக இன்றும் அவர் என்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், எனக்குள்ளாக வாழ்கின்றார், என்னோடு வாழ்கின்றார். அந்த நம்பிக்கை தான் என்னை இந்த அளவுக்கு தொடர்ந்து எனது வாழ்க்கையில் முன்னோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. அவரை உங்களோடு பகிர்வதில் எனக்கு சந்தோஷம். நன்றி.